வணக்கங்க. செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு இருக்கிற இடத்த பொறுத்து நான் வந்து வெவ்வேறு தொழில் பண்ணியிருக்கேங்க. மேக்ஸிமம் நான் பண்ணாத தொழிலே இல்லைன்னு தான் சொல்லணும். நான் வந்து இல்லை டிஎம்எல்டி லேப் டெக்னீஷியன் படிச்சுட்டு ட்ரைனிங் முடிச்சுட்டுங்க. அதாவது 1 மணி வரை காலேஜில் இருப்பேன். 1 மணிலேருந்து நைட்டு 8:30 வரை லேபில் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் ஹாஸ்டல் போவேங்க. அந்த அளவுக்குலாம் நான் கஷ்டப்பட்டுருக்கேன். இப்போ அதாவது வேலை பார்த்து லேபில் வேலை பார்த்தே படிச்சிருக்கேங்க. அப்புறம் ஒரு 6 மந்த்ஸ் வந்து பியூட்டிஷியன் கோர்ஸ் போனேன். அதுக்கும் நான் ஒரு ஷாப்லாம் வச்சுருந்தேங்க. அந்த ஷாப் வந்து அப்புறம் இடிச்சிட்டு கட்டுறதா வச்சுன்னு சொல்லிட்டு அந்த கடையும் நான் விட்டுட்டேன். அதுவும் எனக்கு டச் விட்டு போச்சுங்க. ஸ்பின்னிங் மில்லில் 2 இயர்ஸ் வேலை பார்த்துருக்கேங்க. அதெல்லாம் பார்த்தா night shift, maximum night shift, packing department இருந்ததுனா நைட் ஷிஃப்ட்டு, அதுவும் எனக்கு ஒத்து வரலைங்க. அதை விட்டு அப்புறம் வந்து மேரேஜ் ஆகி எங்கள் பாப்பா வந்து வச்சுட்டு வேறு எங்கேயும் வேலைக்கு போக முடியல. அதனால் வீட்டில் இருந்தே ஊதுபத்தி பிஸ்னஸ் பண்ணேங்க. ஊதுபத்தி மேக்கிங் பண்ணுறதில்ல, அப்படியே மெட்டீரியலாக வாங்கி பேக் பண்ணி கடைகளுக்கு சப்ளை பண்ணியிருக்கேங்க. பெனாயில் போட்டிருக்கேன். பெனாயில் வந்து வீட்டிலையே மேக் பண்ணி கடைகளில் கொண்டு போய் சப்ளை. அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. அதாவது ஒரு கட்டப்பையில் எனக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியாது, கட்டப்பையில் வச்சு சுமந்தே கொண்டு போய் போட்டிருக்கேன். அது பார்த்துருக்கேன். கூடை பின்னிருக்கேங்க. வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுங்கிறது நான் தாங்க பெஸ்ட்டு எக்ஸாம்பிள். கூடை பின்னிருக்கேன். அப்பளம் பொரித்து கடைகளில் அப்படியே பேக் பண்ணி சப்ளை பண்ணியிருக்கேன். விருதுநகரில் எங்கள் வீட்டுக்காரர் ஊரில் இருக்கும்போது அந்த வேலை பார்த்துருக்கேன். அது வந்து ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்துக்கிட்டே சைடு பிஸ்னஸாகவும் அப்பளம் போட்டிருக்கேன். சாரீ பிஸ்னஸ் அப்பாலேருந்து இப்போ வரை பண்ணிட்டு தான் இருக்கேன். சாரீ, இந்த இன்னர் வியர் இதெல்லாம் வந்து என் கடை சின்னது தான், அதுலேயும் நான் வாங்கி போட்டு இன்னும் நான் விற்றுட்டு தான் இருக்கேன். சின்ன வயசுலேருந்தே பனை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணியிருக்கேன். இப்போ அது பண்ணலை. இருந்தாலும் எனக்கு வந்து அது பிடிச்ச தொழில்னு தான் சொல்லுவேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பேங்க பாய் பின்னுறது வந்து. சின்ன வயசில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் பின்னியிருக்கேன். இப்போ வந்து அது வந்து அதில் வந்து லாபம் இல்லை. பாய் பின்னுறது பனை ஓலை தொழிலே அதாவது நலிஞ்சு போச்சுன்னு நான் முதல்ல வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து சும்மா எக்ஸாம்பிளுக்காக பின்னின வீடியோ தான். சின்ன வயசில் நான் இது ஒரு தொழிலாக பண்ணியிருக்கேன். அதாவது எனக்கு ஒரு 10-12 தொழிலுக்கு மேலே தெரியுங்க. ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை பார்த்துருக்கேன். இப்போ சொல்லப்போனால் இதில் இதுன்ட்டு யூடியூப்லேயும் வீடியோ போட்டுட்ருக்கேன். நல்லாவே ஆதரவு தர்றீங்க, அதுக்கு உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இந்த தொழிலெலாம் எதுக்கு நான் இப்போ உங்களுக்கு சொன்னேன்னு சொன்னால், வாழ்க்கையில் என்ன நம்ம தெய்வமே நம்ம செய்கிற தொழில் தாங்க. இது எல்லா தொழிலையும் செஞ்சு முடிச்சுட்டு இப்போ வந்து டெய்லரிங்கில் வந்து நான் செட்டில் ஆகிட்டேங்க. இதுதான் வந்து இப்போ எனக்கு வந்து கை கொடுக்குற தொழில்னு சொல்லலாம். அது என்னன்னு சொன்னால், அதுக்கு முதல்ல எனக்கு டெய்லரிங் தெரியாது. அப்போ வந்து அந்த தொழிலெலாம் நான் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் காமிச்ச எல்லா தொழிலும் பண்ணியிருக்கேன். இதை விட நான் காட்டு வேலைகள்லாம் பார்த்துருக்கேன். அது வந்து நம்ம லைஃபுக்கு வந்து எது செட்டில்மெண்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம தொழில்களை செய்யணுங்க. எதுவுமே அசிங்கம் இல்லை. எந்த தொழிலும் உழைக்கிறது வந்து எப்போவுமே அசிங்கம் கிடையாது. அதெல்லாமே நான் செஞ்சுட்டு இப்போ யூடியூப்பும் டெய்லரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் தர்ற ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. அப்புறம் வந்து பெண்கள் வந்து வெளியில் போய் ஒரு இதை பழகுறதுக்கு வந்து ரொம்ப அச்சப்படுவாங்க. ஏன்னா வெளியில் போனாலே பெண்கள் என்ன 4 நாளைக்கு ட்ரெஸ்ஸு ஒரு நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போனாலே என்ன இப்படி போயிட்டு வரா போயிட்டு வரான்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் கண்டுக்கிறாதீங்க. அதெல்லாம் மீறி நம்ம போய் ஒரு டெய்லரிங் பழகிறதா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பிஸ்னஸ் பழகிறதா இருக்கலாம். கண்டிப்பாக வெளியில் போய் பழகிட்டு வந்து வெளியில் போய் ஒரு பிஸ்னஸ் பழகிட்டு வந்து நம்ம வீட்டில் செய்கிறோம். அதாவது நான் இவ்வளோ தொழில் பண்ணேன், ஆனால் வெளியில் போய் இந்த தையல் பழகி தாங்க அதுதான் இப்போ என் லைஃபே கரையேற்றிட்டுருக்கு. அதனால வந்து யாரும் எதுவும் சொல்கிறாங்க வெளியே போக பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இது பண்ணோம்னா எப்போவுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தாலும் எதையா பேசத்தாங்க செய்வாங்க. அதனால் நம்ம தைரியமாக வெளியில் போய் ஒரு தொழிலை பழகிக்கிறணும். உங்களுக்கு பிடிச்ச தொழிலை பண்ணுங்கள், அதில் 10 ரூபா சம்பாதிங்க, அது வந்து மன திருப்தியை தருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.